இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், தொழில் தடை, திருமண தடை, வீடு கட்ட தடை, சுபகாரிய தடைகள், கொடுத்த கடன் வசூல், வீடு வாங்கும் முன் யோசித்து இந்த கீழ்கண்ட முறையில் சொல்லும் முறையை தடைகள் இருந்து நீக்கக்கூடிய பரிகாரத்தை முறையாக செய்யலாம். இது அதிகமாக வெகு சுலபமான பரிகாரமாகும். தொழில் தடை, திருமண தடை, வீடு கட்ட தடை, இப்படி எதிலும் தடை இருந்தாலும் தங்கள் வீட்டில் சுத்தமான கருப்பு நிறமான பசுவினை வளர்த்து வந்தால் சகல தோஷங்களும் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். இந்த கருப்பு நிற பசுவையே காராம்பசு என்று கூறுகிறோம். காராம்பசு என்பது நாக்கு, மார்பு, உடல், முகம், தலை, உடம்பு, கால் அனைத்துமே கருப்பு நிறமாக இருப்பதே காராம்பசாகும். தற்பொழுது பால் கொடுக்கக்கூடிய அனைத்து பசுக்களையுமே காராம்பசு என்று பலர் கூறுகின்றனர். காராம்பசு என்பது நான் சொன்ன முறையில் கருப்பு, முழுமையான கருப்பு நிறமாக இருக்கும் மாடே காராம்பசாகும். இந்த காராம்பசினுடைய பாலானது அதிகபட்சமாக பால் வந்து எடுத்து, அதாவது பீச்சி வைத்திருக்கும் பொழுது ஒரு 2 மணி நேரத்தில் அது தயிராக மாறும் சக்தி உண்டு. இந்த காராம்பசுவினுடைய நெய்க்கு விளக்கு, பசுவின் நெய்யில் விளக்கு ஏற்றினால், தீபம் ஏற்றி வரும் பொழுது அவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி எதிரிகளும் வசியமாவார்கள். எனவே எந்த விதமான தோஷங்களும் நீங்க காராம்பசுவை வளர்த்து வரும் பொழுது அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் கஷ்டங்கள் வராது. எனவே காராம்பசுவை வளர்ப்பது வெகு வெகு சிறப்பானதாகும். முடிந்தவர்கள் காராம்பசுவை வளர்த்து அவர்களுடைய பலவிதமான இன்னல்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கி அவர்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் பெறுவீர்களாக.